ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புது விதமான முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேங்க. ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 பேர் அளவு நம்ம சாப்பிட்லாங்க ஒரு 3 முட்டையில். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடல மாவு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டியால் இல்லை விஸ்கால நல்லா கலந்து விட்டுக்குங்க. கடல மாவு சேர்த்ததுனால ஒரே பைண்டிங்காக ஒரு ஈவனாக நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது நம்ம பணியார சட்டியில் தான் நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ பணியார சட்டியை சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க, ரொம்ப எண்ணெய் ஊற்ற தேவையில்ல. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. அடுப்பை வந்து நல்லா மிதமான தீயில் வச்சுட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம ஆம்லேட் போகிற மாதிரி தான். இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். தோசைக்கல்ல நம்ம எப்படி ஆம்லேட் போடுறோமோ அதேமாரி தாங்க இதுலேயும். ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது, சீக்கிரமாக வெந்துடும். சின்ன குழந்தைங்களுக்கு தோசைக்கல்ல ஆம்லேட் போடாமல் இது மாதிரி பணியார சட்டியில் ஆம்லேட் போட்டு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நம்ம எடுத்துடலாங்க. ஒரே மாதிரி முட்டை குழம்பு வைக்காமல் இதே மாதிரி புதுசாக செஞ்சு பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தை வரைக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ மீதி இருக்கிற முட்டையை நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்தது கிரேவி செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கேங்க. இஞ்சி பூண்டுலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த முட்டை கிரேவிக்கு முக்கியமாக வந்து புதினா தழையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க, சீக்கிரம் வணங்கிடும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு காரத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம் தக்காளி சேர்க்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ மீதி இருக்கிற உப்பை நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டை பணியாரத்தை நம்ம சேர்த்துக்கலாங்க. முட்டை பணியாரம் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்த பிறகு நல்லா திருப்பி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து உப்பு காரெல்லாம் நல்லா இறங்கும் முட்டையில்.
இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரே மாதிரி முட்டை குழம்பு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இதுமாரி புதுசாக சமைச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.